சிம்மம். இந்த வார ராசி பலன் பிப்ரவரி 22, 2024 முதல் பிப்ரவரி 28, 2024 வரை. சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனம் தேவை. அந்த வகையில் சிம்மம் ராசிக்கு இந்த வாரம் எப்படியிருக்கிறது என்று பார்க்கலாம். சிம்மம். அரசரை போல் கோலோச்சும் ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். பணத்தட்டுப்பாடு காரணமாக தடுமாற்றம் அடைவீர்கள். குடும்பத்தில் ஒருவருக்கு மருத்துவச் செலவு செய்ய வேண்டி வரும். சந்திரனின் சஞ்சாரங்கள் தொழிலுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அக்கறையோடு தங்க நகைகள் வாங்குவீர்கள். மனைவி மக்களால் மகிழ்ச்சி உண்டாகும். புதன் 6, 7ஆம் இடத்தில் இருக்கிறார். எதிர்ப்பை காட்டியவர்கள் உரிய நேரத்தில் உதவி செய்வார்கள். கடன் தொல்லைகள் நீங்கும். பண வரவு அதிகரிக்கும். குரு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். எந்த காரணம் கொண்டும் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காதீர்கள். இரும்பு சம்பந்தப்பட்ட உபகரணங்களை கையாளும்போது எச்சரிக்கை தேவை. சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ராகு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். வீண் அலைச்சலும் பணச்செலவும் உண்டாகும். வேலை இடத்தில் பழிச்சொல்லுக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி கிடைக்கும். வியாபாரம் எதிர்பாராத லாபத்தை கொடுக்கும். கேது இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இதுவரை பிடித்திருந்த நோய் தொந்தரவு அகலும். வரவுக்கு மேல் செலவு இருந்தாலும் பணத்தட்டுப்பாடு இருக்காது. அதிர்ஷ்டம் தரும் நாள்கள் 22, 25. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 6, 9. வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு.